Welcome to five minute videos. Julian Assange விக்கிலீக்ஸோட ஃபவுண்டரான இவரை பத்தி ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கடந்த வாரம் இவரை london ல இருக்க ecuador எம்பசில வச்சு கைது பண்ணியிருக்காங்க. இவரை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். நாளைக்கு நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிற எலெக்ஷன்ல எல்லாரும் மறந்துடாம ஓட்டு போடுங்க. ஓட்டு போறது நம்மளோட கடமை மட்டும் இல்ல, நம்மளோட உரிமையும் கூட. இப்போ வீடியோக்குள்ள போலாம். Julian Assange இன்னைக்கு உலகம் பூராவும் பேசப்படும் ஒரு மனிதர். இவரோட கைதுக்கு உலக அளவில் இருக்க பத்திரிகையாளர்கள், அமெரிக்காவை தவிர்த்து மற்ற பத்திரிகையாளர்களும் சரி இணையவாசிகளும் சரி தங்களோட எதிர்ப்பை தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வர்றாங்க. இந்த அளவுக்கு பரபரப்பா பேசப்படுற ஒரு மனிதனா Julian Assange மாறியதற்கு அவர் ஆரம்பிச்ச விக்கிலீக்ஸ் தான் காரணம். ரெண்டாயிரத்தி ஆறுல இவர் விக்கிலீக்ஸ் ஆரம்பிச்சாரு. இவர் விக்கிலீக்ஸ் ஆரம்பிச்சதற்கான முக்கியமான காரணம் என்னன்னா, உலக நாடுகள்ல இருக்க அரசாங்கங்களாகட்டும் அதோட அதிகாரத்துல இருக்கவங்களாகட்டும் அவங்க செஞ்ச தவறுகளை புது வெளிக்கு கொண்டு வருவதுதான் இவங்களோட முக்கியமான நோக்கமா இருந்தது. இதுக்காக உலகம் பூராவுமே பல பேர் இவங்களை சப்போர்ட் பண்ணாங்க. அதை தொடர்ந்து ஒன்றன் பின் ஒன்றா பல திடுக்கிடும் தகவல்கள் இவங்களால வெளிக்கொண்டு வரப்பட்டுச்சு. ஆரம்பத்துல இதை அமெரிக்கா ஆதரிச்சாலும் ரெண்டாயிரத்தி பத்துல அமெரிக்காவுக்கு செக் வச்சாங்க விக்கிலீக்ஸ். அப்போ என்ன நடந்ததுன்னா, அமெரிக்கா ஈராக் அண்ட் ஆப்கானிஸ்தான்ல போர்ல ஈடுபட்டிருந்தப்போ சம்பந்தமே இல்லாம பொதுமக்களை கொல்வது உட்பட பல போர்க்குற்றங்கள்ல ஈடுபட்டாங்க அமெரிக்கா. இதை பார்த்த அமெரிக்காவை சேர்ந்த செல்சி மேனிங் என்ற ஒரு ஆர்மி இன்டெலிஜென்ட் அனலிஸ்ட் இதையெல்லாம் வெளிக்கொண்டு வருவதற்காக விக்கிலீக்ஸை தொடர்பு கொள்றாங்க. விக்கிலீக்ஸும் இது சம்பந்தமான ஆயிரக்கணக்கான டாக்குமெண்ட்ஸ், வீடியோஸ் எல்லாம் வெளியிட்டாங்க. இதை அமெரிக்கா கொஞ்சமும் எதிர்பார்க்கல. அமெரிக்காவுக்கு இது பெரிய தலைவலியாகவும் மாற ஆரம்பிச்சது. அதன் தொடர்ச்சியா செல்சி கைது செய்யப்பட்டாங்க. ஜூலியன் அசாஞ்ச்க்கு அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுச்சு. இதன் காரணமா london ல இருக்க ecuador நாட்டு தூதரகத்துல தஞ்சம் புகுந்தாரு Assange. Ecuador நாட்டோட அனுமதி இல்லாம அதோட தூதரகத்துக்குள்ள போக முடியாதுன்ற காரணத்தால அவரை கைது பண்ணவே முடியல. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அங்க போன ஜூலியன் இப்ப வரைக்குமே, அதாவது அவர் கைது செய்யப்படுற வரைக்குமே அந்த எம்பசியில தான் வாழ்ந்து வந்திருக்காரு. இவர் ஏன் கைது செய்யப்பட்டாருன்னா, இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி ecuador நாட்டுல தேர்தல் நடந்திருக்கு. அப்போ ஒரு புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. அவர் என்ன சொன்னாருன்னா, ஜூலியன் ecuador எம்பசியை வேவு பார்க்கிற ஒரு இடமா பயன்படுத்திக்கிட்டாருன்னு, இது மாதிரியான ஒரு விஷயத்துக்கு ecuador என்னைக்குமே துணை போகாதுன்னு ஒரு காரணத்தை முன் வச்சு அசாஞ்சுக்கு கொடுக்கப்பட்ட ஆதரவை திரும்ப பெறுவதா சொன்னாரு. அதன் தொடர்ச்சியா தான் இப்போ london போலீசாரால கைது செய்யப்பட்டிருக்காரு Julian Assange. Ecuador நாட்டு அதிபரோட இந்த திடீர் முடிவுக்கு காரணம் என்னன்னு பார்க்கும்போது, Julian Assange அவரை பத்தின ஒரு ரகசியத்தையே வெளியிட்டதாகவும் அதன் காரணமா தான் இப்போ இந்த நடவடிக்கை அவர் எடுத்திருப்பதாகவும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு பின்னாடி அமெரிக்காவோட கை இருக்குன்றதும் பலரோட கருத்தா இருக்கு. அசாஞ்சோட கைதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமா பல்வேறு போராட்டங்களும் கண்டனங்களும் எழுந்த வண்ணமாயிருக்கு. இதுக்கு நடுவுல ecuador நாட்டு மேல இதுவரைக்கும் நாலு கோடி சைபர் அட்டாக்ஸ் மேற்கொள்ளப்பட்டிருக்கான். இதனால அரசாங்க சேவைகள் உட்பட பல சேவைகள் அங்க முடக்கப்பட்டிருக்குங்கிறதும் குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். ஜூலியன் அசாஞ்சோட பெயில் மனு கோர்ட்ல நிராகரிக்கப்பட்டிருக்கு. மேலும் ஜூலியன் அசாஞ்சோட நீதி விசாரணை ஸ்வீடன்ல நடக்கலான்னு எதிர்பார்க்கப்படுது. அதே சமயத்துல அமெரிக்கா எப்படியாவது அசாஞ்சா அவங்களோட நாட்டுக்கு கொண்டு போக ரொம்பவே தீவிரமா முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதற்கான எதிர்ப்புன்றதும் பலமான முறையிலேயே பதிவு செய்யப்பட்டு வருது. அமெரிக்கா தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, Julian Assange மேல கவர்மெண்ட் சிஸ்டம் ஹேக் பண்ண ஒரே ஒரு கேஸ்க்கு மட்டும் ஒரு ஆஜரானா போதுன்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆனா அதை நம்ப யாரும் தயாரா இல்ல. ஏன்னா அமெரிக்காவுக்கு கொண்டு போனதுக்கு பின்னாடி Julian Assange மேல அடுத்தடுத்து கேசஸ் ஃபைல் பண்ணதான் அதிக வாய்ப்புகள் இருப்பதா நிறைய பேர் நம்புறாங்க. இந்த வாரம் மறுபடியும் அவரோட கேஸ் ஹியரிங்க்கு வருது. அப்போ அவர் ஸ்வீடனுக்கு அழைத்து செல்லப்படுவாரா இல்லையான்ற விஷயமெல்லாம் தெரிய வரும். அமெரிக்கா செஞ்ச தப்பை வெளிக்கொண்டு வந்ததற்காக கடந்த பல வருடங்களா ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டாரு Julian Assange. இவரோட கைதுன்றது உலகத்துல எஞ்சி இருக்க கொஞ்ச நெஞ்ச பத்திரிகை சுதந்திரத்திற்கும் ஒரு பின்னடைவுதான் சொல்றாங்க விஷயம் தெரிஞ்சவங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. Thank you.